ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். என்று பார்த்தீங்கன்னா குரோதி தமிழ் வருடம் தட்சிணாயனம் ஆவணி மாதம் 29ஆம் தேதி 14/9/2024 செப்டம்பர் மாதம் சனிக்கிழமை. இன்று ஏகாதசி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:40 8:45 வரை, மாலை 4:40 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:40 11:40 வரை, மாலை 9:30 10:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணிலிருந்து 10:30 வரை. குளிகை காலை 6 மணிலிருந்து 7:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை 6:03. இன்றைய திதி இன்று மாலை 5:05 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை 5:57 வரை உத்திராடம், பின்பு திருவோணம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 5:41 வரை வனிசை, பின்பு மாலை 5:05 வரை பத்திரை, பின்பு பவம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் 2 கண். இன்றைய ஜீவன் இன்று அதிகாலை 1:12 வரை முழு வாழ்க்கை, பின்பு மாலை 5:20 வரை உயிரற்றவை, பின்பு முழு வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று மாலை 5:57 வரை மிருகசீடம், பின்பு திருவாதிரை. மிருகசீடம் திருவாதிரைக்கு சந்திராசிரமம். உடைய பேச்சுக்களின் செயலிலும் கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பு. இன்றைய ராசி பலன் பார்ப்போம். இன்றைய ராசி பலனில் பார்த்திங்கன்னா முதல் ராசியாகிய மேஷ ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுடைய கல்வி தொடர்பான சில சிந்தனைகள் அதிகரிக்க போகுது. குழந்தைகளை எங்கே படிக்க வைக்கலாம், என்ன படிக்க வைக்கலாம்னு மாதிரி சில எண்ணங்கள் நிகழக்கூடிய நாளாக இருக்க போகுது உங்களுக்கு. அதே சமயத்தில் குழந்தைகளுடைய எண்ணத்தையும் அவங்களுடைய திட்டங்களையும் கேட்டுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுத்தாலும் உங்களுக்கு மனதில் கொஞ்சம் புது புதுமான இலக்குகள்லாம் பிறக்கக்கூடிய நாள். சின்ன சின்ன ஒரு புது புது இலக்கை நோக்கி செல்லக்கூடிய பிறக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு. சில விஷயங்களில் கொஞ்சம் ஒரு புது புது அனுபவத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக இன்று அமைப்போது உங்களுக்கு. உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள்லாம் கொஞ்சம் மாற்றி அமைப்பதற்கு இல்லை சரிசமமாக பிரித்துக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்பட போது உங்களுக்கு. உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன நீங்கள் தெரிந்து கொண்டு ஒவ்வொரு வேலையும் செய்கின்றதால் உங்களுக்கு எந்த ஒரு பணியிலும் ஒரு தொய்வு இல்லாத ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த அமைப்போது உங்களுக்கு. வியாபார பணியில் கொஞ்சம் சிறு சிறு மாற்றங்களுக்கு ஏற்பட்டால் வியாபாரம் நல்ல ஒரு முன்னேற்றமும் லாபத்தை பெறக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. ஒவ்வொரு செயலும் ஒரு நல்ல ஒரு மேன்மை பொருந்திய ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசி அன்புக்கு பார்த்தோன்னா உங்களுக்கு உங்களுடைய உறவு மத்தியில் இருந்து வந்த சில கருத்து வேறுபாடுகள் மனசாபங்கள்லாம் நீங்கி கொஞ்சம் மீண்டும் எல்லோரும் ஒன்றாகக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போது இந்த சுபகாரியங்களை கலந்து கொள்வதால் சில விஷயங்களை நீங்கள் நல்ல விஷயங்களாக பார்க்கக்கூடிய நல்லா மீண்டும் வந்து சேரக்கூடிய இருக்கும் போது உங்களுக்கு இந்த சேவை சம்மந்தமாக இருக்கிற நண்பர்கள் கொஞ்சம் மற்றவருடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. கல்வி பணி இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் கொஞ்சம் ஆர்வக்குறை ஏற்பட போகுது. அதனால் கொஞ்சம் கல்வி சம்மந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய எண்ணம் என்னவோ அந்த எண்ணங்களை மற்றவர்களுக்கு தெரிவிக்கின்றபடி சில விஷயங்களை செய்கிறதால பார்த்திங்கன்னா உங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள்லாம் வந்து உங்களை மீண்டும் வந்து உங்களை சந்திக்கக்கூடிய வந்து பழகக்கூடிய ஒரு நட்பு பாராட்டக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. விவசாய பணியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே சமயத்தில் உங்களுடைய பயணங்களால் ஒரு புத்துணர்ச்சி பெறக்கூடிய நாளாகவும் அமைகிறது. அனைத்து நிகழ்ச்சியிலும் ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு வெற்றி அந்த நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. மிதுனராசி பார்த்தா உங்களுக்கு எதிர்பாராத பயணங்கள் மூலம் கொஞ்சம் அலைச்சலும் செலவுகளும் ஏற்பட நாள் உங்களுக்கு. உடைய சகோதர வேலையில் கொஞ்சம் சிந்தித்து யோசித்து செயல்படுங்க. விளையாட்டு தொடர்பான செயல்பாடெலாம் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லது உங்களுக்கு. சில விஷயங்களை நீங்கள் எண்ணிய நேரத்தில் முடிப்பதற்கான ஒரு காலகட்டம் நிர்ணயிச்சுப்பீங்க. அது கூட கொஞ்சம் காலதாமதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு. பழைய நினைவுகள்லாம் கொஞ்சம் ஒரு விதமான சோர்வையும் ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. புதிய மின்னணு இல்லை மின்சார சாதனங்கள்லாம் வாங்கின போது கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மொத்தத்தில் கொஞ்சம் நீங்கள் விழிப்புணர்வுடன் நிதானமாக இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. கடகராசின்னு பார்த்தா உங்களுக்கு இந்த புதிய தொழில் தொடங்குவதற்கான ஒரு முயற்சிலாம் எடுத்தோன்னா அந்த முயற்சி உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்க போகுது உங்களுக்கு. இந்த உத்தியோகத்துக்கு இருந்து வந்த எதிர்ப்புக்கெல்லாம் குறைஞ்சி ஒரு நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலை ஏற்பட போகுது. உங்களுடைய பொருளாதார விஷயங்கள் நல்ல ஒரு மேன்மையும் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இது இருக்க போகுது உங்களுக்கு. சுபகாரியம் தொடர்பான சில எண்ணங்கள் செயலில் தான் அதை முன்னேற்றம் பண்ணுங்கள். அது சேவார் நல்லா கைகூடக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு. உங்கள் வருவாயை மேம்படுத்துவதற்கான சில எண்ணங்கள் வழிமுறைகளை நீங்கள் அறிந்து கொண்டு அதற்கான ஒரு பயணத்தை நோக்கி செல்ல போகிறீங்க. நீங்கள் பலதரப்பட்ட மக்களுடன் ஏற்பட கொஞ்சம் அறிமுகத்தாலே ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் போது உங்களுக்கு. அருகிலே போட்டிகளை சந்தித்து அந்த போட்டிகளை வென்று ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய ஒரு போட்டி நிறைந்த நாளாக அமைந்து கடகராசி நண்பர்களுக்கு எட்டி சனி பகவான் கவனமாக இருங்க. சிம்மராசி பார்த்தா உங்களுக்கு ரகசியமான சில விஷயங்களால் கொஞ்சம் ஆதாயம் ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே சமயத்தில் கொஞ்சம் ஞாபகம் மறதி சம்பந்தமான பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது.
உங்களுடைய எதிராக இருந்தவங்களாம் கொஞ்சம் விலகி செல்ல போகிறாங்க. அதேமாதிரி இந்த போட்டித் தேர்வு எழுந்த அன்பர்கள்லாம் நல்லா ஒரு உங்களுக்கு எதிர்பார்த்தா நல்லா வெற்றி பெறக்கூடிய நல்ல முடிவுகள் வரப்போகுது உங்களுக்கு. உடல் ஆரோக்கியம் நல்ல ஒரு மேம்பாடு அடையக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. உங்களுடைய சிந்தனை திறனில் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்களை எல்லாம் நீங்கள் உண்டாக்கி கொள்ளக்கூடிய நாளாகுது உங்களுக்கு. வியாபாரம் தொடர்பான முதலீடுகள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புத நாளாகவும் அனைத்து விஷயங்களும் கொஞ்சம் சுபம் நிறைந்த ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது என்று உங்களுக்கு. சிம்மத்துக்கு 7 சனி பகவான் கவனமாக இருப்பது சிறப்பு உங்களுக்கு. கன்னிராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய பூர்வீக சொத்துக்களை ஒரு ஆதாயம் ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களுடைய கடன் தொடர்பான நெருக்கடிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்க போகுது உங்களுக்கு. வெளியூர் பயணங்கள் தான் இருந்தால் கொஞ்சம் சிந்தித்து போகலாமா வேணாமான்னு யோசித்து தேவையான பயணமாக இருந்தால் மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய சிந்தனையில் கொஞ்சம் மாற்றங்களும் தடுமாற்றம் ஏற்படக்கூடிய நாளாக அமைதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அனுபவ அறிவெல்லாம் கொஞ்சம் உங்களுடைய வெளிப்படுத்தக்கூடிய அந்த அனுபவ அறிவு மூலம் சில விஷயங்களை நீங்கள் முடிக்கக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. கலைத்துறையில் போனால் கொஞ்சம் நல்ல ஒரு அறிமுகம், நல்ல ஒரு வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. பாரம்பரிய விஷயங்களை பற்றி கொஞ்சம் ஒரு புரிதல் உண்டாகக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. நல்ல ஒரு வருவாயும் தனமும் நிறைந்த ஒரு அற்புதமான நாளாக என்று உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசின்னு பார்த்தா உங்களுக்கு மனதுக்கு பிடித்த பொருட்களை வாங்கி சந்தோஷப்பட போகிறீங்க. என்ன வாங்க நினச்சிங்கன்னா ஆசைப்பட்டீங்கன்னா அதை வாங்கி சந்தோஷப்பட போகிறீங்க. வாகன பயணங்களாக நல்ல ஆதாயம் ஏற்படுறதுனால வெளியூர் பயணங்கள் இருந்தால் போயிட்டு வாங்க. துறை சார்ந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் போயிட்டு இருந்ததுன்னா அதில் ஆதாயம் கிடைக்க போகுது உங்களுக்கு. ஒரு வீடு தொடர்பான எண்ணங்கள் வாங்குவது, அதை வீடு மாற்றுவது, அதை கட்டுவது சம்பந்தமான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு மேம்பட போகுது. அதுக்கான வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக முயற்சி பண்ணி சிறப்பாக ஒரு வீடு கட்டுறதுக்கான ஒரு முயற்சி நீங்கள் பண்ணுங்கள். அரசு பணி நிமித்தமாக கொஞ்சம் உங்களுடைய செயல்பாடெலாம் கொஞ்சம் விவேகமாக இருந்தால் சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. உங்களுடைய பலம் மற்றும் பலவீனத்தை கொஞ்சம் நீங்கள் தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த போல் நடந்து கொள்வது சிறப்பு உங்களுக்கு. உங்களுடைய ஏதாவது வழக்கு சம்மந்தமான கேஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த கொஞ்சம் முடிவு நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. சக ஊழியர்களுடன் ஆதரவு கிடைப்பதால் உங்களுடைய பணி செய்ய நேரத்தை ஒரு சுமூகமாக ஒரு நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. மற்றபடி உங்களுக்கு வரவேண்டிய வரவு எல்லாம் சிறப்பாக தான் நல்ல ஒரு வரவு நிறைந்த நாளாகவே இன்று உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசின்னு பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் அந்த திட்டமிட்ட காரியம் என்னவோ அந்த திட்டமிட்ட காரியங்கள்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு அருமையான நாள் அமையுது உங்களுக்கு. உலக வாழ்க்கை பற்றிய புது புது சிந்தனைகள், புது புது எண்ணங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நாளாக இருக்க போகுது உங்களுக்கு. இசைத்துறையில் இருக்கக்கூடிய அன்புகள்லாம் புது புது வாய்ப்புகள் ஏற்பட போகுது உங்களுக்கு. குறுகிய தூர பயணங்கள் மூலம் நல்ல ஒரு மாற்றத்தையும் சில தொழில் சார்ந்த விஷயங்களையும் நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய தொழில் சார்ந்த முயற்சியில் வந்து பிஸ்னஸில் வந்து நல்ல ஒரு வெற்றி அடையக்கூடிய நாளாக அமைப்பது உங்களுக்கு. மனதுக்கு பிடித்த சில விஷயங்களை நீங்கள் செய்து முடிக்கிற நாளாக அமையுது உங்களுக்கு. வீட்டுக்கு தேவையான பொருட்களை, வீட்டுக்கு தேவையான தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைப்பது உங்களுக்கு.
உங்களுடைய வேலையாட்கள்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து தான் உங்களுடைய தொழில் எந்த வித தயக்கமெல்லாம் தடை இல்லாமல் நல்லா ஒரு தொழில் துறை வளர்ச்சி அடைய போகுது. உங்களுடைய ஒவ்வொரு முயற்சியும் நல்ல ஒரு மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று அமைகிறது. தனுசு ராசி பார்த்தோன்னா உங்களுக்கு உங்களுடைய வாக்கு சாதுரியத்தால் நல்ல ஒரு காரியத்தெல்லாம் நீங்கள் நினைத்த மாதிரி பேசி முடிக்க போகிறீங்க. உங்கள் வாக்கு திறமையால், பேச்சு திறமையால் உங்களுடைய பொருளாதார ஏற்ற இறக்கங்கள்லாம் கொஞ்சம் இருக்க போது. ஆனால் கொஞ்சம் தொழில் சார்ந்தவங்க அந்த மூலப்பொருட்களை வந்து கச்சா பொருட்களை இறக்குமதி பண்ணுவது, சில உற்பத்தி பண்ணலாம், ஏற்றுமதி பண்ணலாம், கொஞ்சம் சந்தை நிலவரத்தை கொஞ்சம் அடிக்கடி பார்த்து அதுக்கு மாதிரி உங்கள் பொருள் உற்பத்தியை ஏற்றுமதியை வைத்துக்கொள்ளுங்க. நட்பு வட்டாரம் கொஞ்சம் விரிவடைக்கிறதால கொஞ்சம் சில விஷயங்களை நீங்கள் ஈஸியாக முடிக்கலாம். பொன் பொருள் சேர்க்கை உண்டாக்குற வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. உடன் பிறந்தவோட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சது நல்லது உங்களுக்கு. எது எது பேசிகிட்டு இருக்காதிங்க. உடன் பிறந்தவங்ககிட்ட கொஞ்சம் அப்படி இது அப்படி இப்படி வளைஞ்சு தான் போகக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குது உங்களுக்கு. அனுபவபூர்வமான சில பேச்சுக்கள் மூலம் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது. அது காரணம் உங்களுடைய அனுபவம் சார்ந்த பேச்சுக்கள் தான். அந்த அனுபவத்தை நீங்கள் ஒரு நல்ல ஒரு உயர்ந்த நிலையில் நீங்கள் வைத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும் போது உங்கள் மீதாத நம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. மற்றபடி எல்லா விஷயம் நல்லா உயரை நோக்கி செல்லக்கூடிய ஒரு உயர்வு நிறைந்த நாளாகவே உங்களுக்கு அமைகிறது. மகர ராசின்னு பார்த்தா உங்களுக்கு 12 சனி பகவான் இருக்கார். ஏழை சனி இறுதி நிலையில் இருக்கீங்க. நீங்கள் சவாலான வேலையை கூட மிக சாதாரணமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான திறமையும் வலிமையும் பெற்றவங்க நீங்கள். உங்களுடைய பேச்சு திறமையும் ஹார்ட் ஒர்க்குமே உங்களுடைய ஒரு ஒரு விஷயத்தையும் ரொம்ப சாதாரணமாக முடிச்சுடுவீங்க. எந்த தடைகள் இருந்தாலும் அந்த தடையை தாமதங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் உங்களுடைய பயணத்தில் வந்து எந்த விதமான தொய்வும் இல்லாமல் வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும் உங்களுக்கு. எதிர்காலம் குறித்து சில சிந்தனைகள் உங்களுக்கு வந்து வரப்போகுது. என்ன பண்ணலாம் இது பண்ண சில சிந்தனைகள் எண்ணங்கள் வரதான் போகுது உங்களுக்கு. அதே சமயத்தில் இந்த வர்த்தக செயலில் கொஞ்சம் தொழில் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு விவேகத்தோடு செயல்படுவது நல்லது உங்களுக்கு. கொஞ்சம் இழுபறியாக இருந்த வரவெல்லாம் கொஞ்சம் கைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட போகுது உங்களுக்கு. உங்களுடைய கருத்துக்களை கூறுகின்ற போது எங்கே பேசுகிறோம் யார்கிட்ட பேசுகிறோம்னு கொஞ்சம் அந்த சூழ்நிலையை அறிந்து பேசுவது நல்லது. அல்லது அமைதியாக இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு உங்களுக்கு. குடும்ப உறுப்பினரை கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்வதாலே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நீங்கள் சுலபமாக சாதித்து கொள்ள முடியும். மற்றபடி எந்தவித கவலையும் இல்லாமல் ஒரு கவலை மறைந்த அற்புதமான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. கும்பராசின்னு பார்த்தா உங்களுக்கு சம வயதினர் மூலம் நல்ல ஒரு மாற்றமான தருணங்கள்லாம் வரப்போகுது உங்களுக்கு. உங்களை ஒத்த வயசு உள்ளவங்களால் சில மாற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்கள் ஒன்றில் சனி பகவான், ஜென்ம சனி, கொஞ்சம் கவனமாக இருங்க. விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குவதற்கான ஆர்வம் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. வியாபார நிமித்தமான முதலீடெல்லாம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. வியாபாரம் முதலீடு செய்யுங்க, கொஞ்சம் படிப்படியாக செய்யுங்க. கொஞ்சம் யோசித்து துறை சார்ந்தவங்களுடைய ஆலோசனை பெற்று அந்த முதலீடு செய்யுங்க. கண்டிப்பாக செய்யணும் முதலீடு.
அதிக முடிவு செய்யாதீங்க. படிப்படியாக செய்கின்ற பட்சத்தில் உங்களுடைய தொழில் வளர்ச்சி பார்த்து பார்த்து நீங்கள் செய்கின்ற பட்சத்தில் தேவையற்ற விரயங்களை தவிர்க்கலாம். முன்னேற்றம் இருக்கின்ற போது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அதை முதலீடு அதிகரித்து கொள்ளுங்க. நீங்கள் எதுவரை திடீர் பயணங்கள்லாம் கொஞ்சம் இருக்குது தான் செய்யும், பார்த்துங்க. கணவன் மனைவி நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்பட்டு ஒரு குதூகலமான நாளாக அமையப்போகுது உங்களுக்கு. சில நெருக்கடியெல்லாம் கொஞ்சம் இருக்குது தான் செய்யும். நெருக்கடிகள் தோன்றி மறையக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் நல்ல ஒரு ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. இந்த நாள் மொத்தம் உங்களுக்கு பார்த்து நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடிய ஒரு லாபம் நிறைந்த நாளாகவே அமைகிறது. மீனராசி பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் சமயோஜித புத்தியால் சமயோஜித செயல்பாடால் நீங்கள் கொஞ்சம் வளர்ச்சி அடைய போகிறீங்க. அந்த நேரத்துக்கு ஒரு யோசனை, அந்த நேரத்துக்கு ஒரு செயல், அந்த டக்குன்னு எடுக்கின்ற ஒரு சில முடிவாலே உங்களுடைய வளர்ச்சி நல்லாயிருக்க போகுது உங்களுக்கு. அதே சமயம் இந்த உயர் கல்வி சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருந்தால் கல்வி படிக்கின்ற கல்வியில் வந்து உயர்கல்வி நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்க போகுது உங்களுக்கு. பொருளாதாரம் இருந்த சில ஏற்ற இறக்கங்கள்லாம் உங்களுக்கு குறையக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. அந்த பயணங்களில் வந்து கொஞ்சம் சக ஊழியர்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் நல்ல ஒரு உயரக்கூடிய காலகட்டமாக தான் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு மனசில் இருந்த சில குழப்பங்கள்லாம் நீங்கள் ஒரு தெளிவு வரக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு 2 சனி பகவான், ஏழரை சனி ஆரம்பம் இருக்கீங்க. விரயச்சனி கொஞ்சம் கவனமாக இருங்க உங்களுக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய வியாபாரத்தில் உங்களுடைய வாடிக்கையாளருடைய ஆதரவு கிடைக்கிறதுல உங்களுடைய தொழில் நல்ல ஒரு முன்னேற்றி செல்லக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. அனைத்து விஷயத்திலும் ஒரு வெற்றியும் ஜெயமும் நிறைந்த ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. அனைத்து ராசி மிகுந்த ஒரு இனிய நாளாகவும் ஒரு வெற்றி நாளாக அனைவரும் ஆண்ட வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.